அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இயேசு தேற்றுகிறார் சுவிசேஷ இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்கக்கூடிய சத்தியம், சோதனைகளை சகிப்பவன் பாக்கியவான். சோதனைகளை சகிப்பவன். இன்னைக்கு சோதனையினால பலவிதமான பிரச்சனைகள் வருகிறது. யாருக்குன்னு கேட்டீங்கன்னா விசுவாசிகளுக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு, பரிசுத்தாவியினருடைய நிறைவை பெற்றவர்களுக்கு. சிலர் சோர்ந்து போகிறார்கள், சிலர் துணிந்து கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கிறார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கிறார், பாக்கியவான்களாகவும் இருக்கிறார். ஆனால் இந்த நாட்களில் அநேக பின்மாற்றம் அடைகிற காரியம், வழிவிலகி போகிறது, என்ன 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 வாழ்க்கை என்று. ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒரு சமயம் ரட்சிப்பை இழந்து போவதில்லை, ஆனாலும் பின்தங்கி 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 மிகுந்த கஷ்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த நாளில் இந்த செய்தியானது மிகுந்த பலனை தரும் அனைவருக்கும். இந்த வார்த்தை முதலாவது யோபு குறித்து நாம் பார்க்கிறோம். யோபு சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து நடக்கிறவன், உத்தமன், எல்லாவற்றிலும் ஆண்டவர் அவனை சபாஷ் என்று சொல்லுகிறவன். இந்த வசனத்தை நம்ம படிக்கிறோம். யோபு முதலாவது அதிகாரத்துல ஆறாவது வசன, ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சன்னதியில் வந்து நின்ற போது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். என்ன அருமையான சாட்சி சொல்லுகிறார் தேவனாகிய கர்த்தர் யோபுவை குறித்து கொள்ளுகிற சாத்தான் இடத்துல சொல்லுகிற காரியம். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையா? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டான வேலையெல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை துதிப்பானோ பாரும் என்றான். உம்மை தூஷிக்கானோ, சாரி, உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும். துதிக்க மாட்டான், தூஷிப்பான். யார் சொல்றா? சாத்தான் சொல்கிறான். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காரியம். சாத்தான் இப்படி சொல்றான், நீ எல்லாத்தையும் கொடுத்து அவனை ஆசீர்வதிச்சிருக்கிற, பெருக வச்சிருக்கிற, எல்லாத்தையும் தொட்டு பாரு, எல்லாத்தையும் எடுத்து பாரு, அவன் என்ன செய்ய போறான்? அவன் தூஷிக்க போறான்.
ஆனா கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டான எல்லாம் உன் கையில் இருக்கிறது, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், அவன் மேல் மாத்திரம் கையே நீ நீட்டாத என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபு மேல யோபு கர்த்தரிடத்துல விசுவாசம் வச்சிருக்கிறான். கர்த்தர் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு. பிள்ளைங்க பாவம் செஞ்சிருவாங்களோங்கிறதுக்காக பலி செலுத்துகிறான். இப்படி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறான். அவன் நீதிமானா இருக்கிறான், உத்தமனா இருக்கிறான். பூமியில எங்க அவனை போல நீதிமான் இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவ்வளவு சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன். இதெல்லாம் சொல்லும் போது சத்துரு செஞ்சு பாருங்க என்று சொல்றாரு. அப்போ அவனை அவனுடைய நிலையில காப்பாற்ற வேண்டியது கர்த்தருடைய வேலையாகும். அவர் செய்கிறார். எல்லாத்தையும் இழக்கிறான். எல்லா குழந்தைகள், மூணு பெண் பிள்ளைகள், ஏழு ஆண் பிள்ளைகள், எல்லாம் ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம். பெரிய பணக்காரன், பெரிய ஐஸ்வர்யவான் அந்த ஊர்ல. எல்லாவற்றையும் இழந்து எல்லாம் சரங்கு எலும்பும் தோலுமா நடுத்தெருவில் நடுவீதியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறத நாம் பார்க்கிறோம். ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால், கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அங்க நடந்திருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியல, என்னை குறித்து உங்களை குறித்து ஆண்டவர் அழைத்தவர், ஆண்டவர் தெரிந்து கொண்டவர், ஆண்டவர் பிரித்தெடுத்தவர். ஒரு சில சமயத்துல இதை அவர் அனுமதிக்கிற பொழுது தைரியமாக இருப்போம். ஆமென். நம்முடைய திராணிக்கு மேலாக அவர் நம்மை சோதிக்கிறவர் அல்ல. படிச்சிருக்கிறோம், ஆனாலும் சோர்ந்து போகிறோம். நான் படிச்சவன். அவன் சொல்லுகிறான், நிர்வாணியாய் என் தாயின் கருப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவரிடத்துக்கு திரும்பேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்ன ஸ்தோத்திரம் சொல்லுவோம். ஆண்டவரே, இன்னைக்கு இந்த கஷ்டத்துல போறேன், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு இப்படி இருக்கிறேன், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். இப்படி எல்லாம் செஞ்சு நான் வந்து போய் உன்னை மறுதளிப்பேன்னு மாத்திரம் சத்துரு நினைக்க வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் கேட்கிறார். இதைத்தான் நம்மிடத்துல கேட்கிறார். எல்லாவற்றையும் இழந்தான், எல்லாவற்றையும் இழந்தான். அவருடைய மனைவி கூட கர்த்தரை தூஷித்து ஜீவனை விடையாங்கிறார். தன்னுடைய வாயின் வார்த்தையில ஒரு பாவம் கூட செய்யாமல் இருந்தான். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் திரும்ப தருகிறார். சகலத்தையும், எதையெல்லாம் இழந்தானோ அனைத்தையும்.
நிற்கிறார். எல்லாவற்றிலும் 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 உண்மையை உத்தமமா இருந்து. ஆமென். அவன் சொல்லுகிறான், கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. தேவரீர் சகலத்தையும் செல் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இதை நோ யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல எல்லாம் படிக்கிற பொழுது இந்த வசனங்களை கொடுத்து நம்மளை ஆண்டவர் இந்த நாளில் ஆற்றுகிறார், தேற்றுகிறார். பலமாயிரு, திடனாயிரு, பயப்படாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, இந்த நாட்கள்ல விசுவாசத்தோடு இருக்கிறோம், அநேக அற்புதங்களை சந்திச்சிருக்கிறோம், பெரிய காரியங்களெல்லாம் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செஞ்சிருக்கிறாரு. மற்றவர்களுடைய வாழ்க்கையில செய்யறதை நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனாலும் பின்னால போயிடும், சோர்ந்து போயிடும். பேதுருவை சந்திக்கிறார் ஆண்டவர். படிப்போம் அந்த வசனம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுல படிக்கிற பொழுது, பின்னும் கர்த்தர் சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளையினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். Has got the permission from me. உங்களை புடைக்கிறதுக்கு, உங்களை சோதிக்கிறதுக்கு அவன் உத்தரவு வாங்கிட்டான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பேதுருவையும் அவனோடு கூட அந்த மற்ற சீஷர்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை கோதுமை சுளையினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். பேதுருவை பார்த்து சொல்றாரு, நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோ சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன சத்துரு கேட்கறான், சத் நான் வில்சனை போய் சோதிக்கணும், புடைக்கணும், உத்தரவு வாங்கிட்டு வந்துடுறான். நான் எனக்காக அவர் வேண்டிக் கொண்டிருக்கிறார். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. என்னை நான் தைரியப்படுத்திக் கொள்ள வேண்டியது, உங்களை நான் தைரியப்படுத்துகிறேன். ஏன்னா இது வார்த்தை. ஆண்டவர் சொல்றாரு, நானும் உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். வேண்டிக் கொள்றேன் இல்ல, வேண்டிக் கொண்டேன். அவன் கேட்ட போதே இப்படியெல்லாம் கேட்டுட்டானா, சரி ஓ, நானா உங்களுக்கான வேண்டிக் கொள்கிறேன். உன் பிறகு உன் சகோதரி உடனே அவசரம் கொடுக்க, எதுக்கு எடுத்தாலும் முந்தி முந்தி பேசுறான். ஆஹ் ஆண்டவரே, காவலிலும் சாவலிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன். எதுக்கு நான் தயார் ஆண்டவரே?
உன்னை பத்தி எனக்கு தெரியும், நான் உனக்காக ஏன் வேண்டிக் கொள்றேன்னா, அவர் சொல்லுகிறார். அவர் அவனை நோக்கி, பேதுருவே, இன்றைக்கு சேவல் கூவுறதற்கு முன்னே நீ என்னை அறிந்திருக்கிறதை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். நீ இன்னைக்கு என்ன மறுதலிக்க போற. ஒரு வகையில சேவல் ரெண்டு தடவை கூறுறதுக்கு முன்னால நீ மூணு தடவை என்ன மறுதலி அவன் மறுதலிக்கிறான். அவருக்கு தெரியாது, அவர் யாருன்னு தெரியாது. அவரை மறுதலிக்கும், அவரை சபிக்கவும் தொடங்கினான். மூன்றாம் முறை அவன் மறுதலித்த பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இங்க நின்றுட்டு இருக்கிறார் விசாரணைக்கு முன்னால. அவர் திரும்பி பார்க்கிறார் பேதுருவை. பேதுருவை பார்க்கிறான். அப்புறமாய் போய் மனம் கசந்து அழுதான். கிறிஸ்துவ கண்பார்களே, இப்படியாக பின்மாற்றத்துல நான் காவலிலும் சாவிலும் மோடு இருப்பேன்னு சொல்றான். ஆனா அவனை அறிந்தவர், என்னை உங்களை அறிந்தவர், என்னுடைய நம்பிக்கை என்னுடைய விசுவாச அளவெல்லாம் என்னங்கிறது தெரிந்தவர். அவருடைய கருத்துல நம்ம பத்திரமா இருக்கிறோம். ஆகவே இந்த சோதனைகள் என்று வருகிற பொழுது தைரியமா நிற்போம். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர், என்னை நடத்த நீர் வல்லவராய் இருக்கிறீர், ஜெயம் கொடுக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. ஆமென். யோபுவுக்கு ஜெயம் கொடுத்தவர், பேதுருவை காத்து கொண்டவர். பேதுரு ஒரு ஒரு பிரசங்கத்துல மூவாயிரம் ஐயாயிரம் பேர் மனம் மாறுகிறார்கள், ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்கிறார்கள். பேச தெரியாதவன் பேசுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். வல்லமையாய் அவனை எடுத்து பயன்படுத்துகிறார் கர்த்தர். பார்க்கிறான், அதிசயத்தை பார்க்கிறான். மீன்கள், திரளான மீன்கள், வலை கிளியத்தக்கதை அப்படி சொன்ன எல்லாத்தையும் உதறிவிட்டு ஆண்டவருக்கு பின்னாக வந்தவன். நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாக மாற்றுகிறேன் என்றார். பின்னால வந்தவன். அப்படிப்பட்ட பேதுருவே, ஆமென், ஆமென். அவன் மூன்று முறை மறுதலித்தான். மூன்று முறை நீ என்னை நேசிக்கிறாயா, என் மீது அன்பு பாராட்டுகிறாயா, அன்பு கூறுகிறாயா? முன்னார் இருக்கும்போது அவன் ரொம்ப துக்கப்படுறான். ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைந்திருக்கு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. கேபா என்று அழைக்கப்பட்ட பேதுரு, ஆமென், அவன் மீது சபை கட்டுகிறார். கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. என்ன ஒரு அருமையாக காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் நம்ம இப்படி படிக்கிறோம். தவம் இருந்து பெத்த பிள்ளை, வயசு நூறு, தன்னுடைய சரீரம் செத்து போச்சு. சாரானுடைய காரியங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை. உன்னை பிள்ளை பெத்து வர்றதுக்கே வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் ஆண்டவர் கிருபை பாராட்டுகிறார். சாராளை நினைத்தருளுகிறார். நூறாவது வயசுல பேதுருவை மன்னிக்கணும், கரசமனம் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறார், நீ உன்னுடைய நேசகுமாரன், உன்னுடைய ஏக சுதன், சிரேஷ்ட புத்திரன், அவனை கூட்டிட்டு மோரியா தேசத்து மலையில வந்து பலியிடுங்கிறார். தகன பலியிடு என்று சொல்லுகிறார். அழைச்சிட்டு போறான். எல்லாம் நமக்கு அறிந்த ஒன்றுதான். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்படியாக அழைத்து போகிற அந்த பிள்ளைய அவன் பலியிட செலுத்துகிற பொழுது ஆடு எங்கன்னு கேட்கிறான். கர்த்தர் பார்த்து கொள்வார். வேலைக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, நாங்கள் போயிட்டு வரோம், ஆண்டவரை தொழுது கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு போறான். பலியிட செலுத்துகிறவன், பலி செலுத்துகிறவன் தொழுகை தொழுது கொண்டு வர்றோம் எல்லாம் சொல்லி போய் அவனை கட்டுற பொழுதுதான் ஈசாக்குக்கு தெரிகிறது தான் தான் அந்த ஆடு என்று. எடுத்துட்டான், கத்தி எடுத்துட்டான். எடுத்து ஓங்க பொழுதுதான் ஆண்டவருடைய சத்தம் கேட்குது, ஆபிரகாமே ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் கை போடாதேன்னு சொன்னோடனே எடுத்துடுறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதெல்லாம் நடக்குது. தூரத்தில் ஒரு புதல்ல ஒரு ஆடு சிக்கிட்டு இருக்கு. அதை கொண்டு வந்து பலியை செலுத்தும்படியாக ஆண்டவர் சொல்றாரு. அதையும் பலி பலி செலுத்துகிறான். யெகோவா ஈரே என்ற அந்த இடத்துக்கு போயிடுறோம். இந்த பருவத்துல கர்த்தர் என்னை பார்த்துக் கொள்வார், சகலத்தை அவர் பார்த்துக் கொள்வார். அதுல பனிரெண்டாவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே. ஆபிரகாமே ஆபிரகாமே என்று அழைத்தவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. இது எழுதப்பட்டிருக்கிறது எனக்காக, உங்களுக்காக. அல்லேலூயா. The test நான் பாஸ் பண்ணணும்னு தான் ஆண்டவர் எனக்கு டெஸ்ட் வைக்கிறார். The test ஆபிரகாமுக்கு வைக்கிறது அவன் பாஸ் பண்ணணும். யோபுவுக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பிட்டார். டெஸ்ட் பண்றது யாரு? சாத்தான் டெஸ்ட் பண்றான். ஆனா அவனுக்காக எல்லாத்திலையும் ஜெயிக்கிறான். பேதுருவை டெஸ்ட் பண்றதுக்கு சாத்தான் கேட்டுக்கொண்டான். Okay, you test it, test him, அவனை நீ சோதி, சிலுவையில புடைக்கிற மாதிரி புட.
நான் அவனுக்காக நான் வேண்டிக் கொண்டேன், நானும் உனக்காக வேண்டிக் கொண்டேன்னு சொன்னவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் எப்பொழுது என்னை சோதிக்கிறதுக்கு, என்னை பரீட்சை பார்க்கறதுக்கு, என்னை டெஸ்ட் பண்றதுக்கு, என்னை ஒன்றும் இல்லாமல் பண்றதுக்கு அவன் புறப்படுறானோ அப்பொழுதே அவர் வேண்டிக் கொள்ளவும் துவங்கி விடுகிறார். எல்லாவற்றையும் அறிந்தவர், எல்லாவற்றையும் அறிந்தவர். நான் எந்த அளவுக்கு இருக்கிறேங்கிறது, நான் எப்படி நிற்க போறேங்கிறது எல்லாவற்றையும் அறிந்தவர். இப்படிப்பட்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். கலங்காதீங்க, திகைத்து நிற்காதீங்க, பயப்படாதீங்க. சோதனைகளை சகிப்பவன் பாக்கியவான். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுக சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் சொல்லுகிறார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறார். உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். அவருக்குள்ளாக திட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆமென். என்னை அழைத்தவர், என்னை தெரிந்து கொண்டவர், என்னை பிரித்தெடுத்தவர், என்னை ரட்சித்தவர், எனக்காக ஜீவன் கொடுத்தவர், கடைசி சொட்டு ரத்தம் வரை எனக்காக கொடுத்து தீர்த்தவர். ஆமென், ஹல்லேலூயா. சகலத்தையும் நமக்காக செய்து முடித்தவர். ஆமென். அவர் நாமத்தில் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர், சோதனைகளை ஜெயிக்கக்கூடியவர்கள், சோதனைகளை ஜெயிப்பவர்கள், ஜெயித்து வெற்றி பெறுவர்கள். ஏன்னா ஜெய கிறிஸ்தவர். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றவர் எனக்காக நமக்காக ஆமென் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.